இருட்டை விரட்டுறதுக்கு சூரியன் தேவையில்லை, ஒரே ஒரு தீக்குச்சி போதும்.
உங்களில் யாருக்கு இன்னைக்கு பீரியட்ஸ், யாருக்கு இன்னைக்கு மாதவிடாய், உங்களுடைய உள்ளாடையெல்லாம் கழட்டுங்க, நான் செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொன்ன ஒரு சம்பவம் இல்ல ஒரு கேவலம் ஏதோ ஒரு நாட்டில் நடக்கலைங்க, நம்ம இந்தியாவில் நடந்திருக்கு. மும்பை பக்கத்தில் உள்ள தானே ஷாப்பூர்ல RS Damani அப்படின்ற ஸ்கூல்ல தான் இந்த ஒரு கேவலம் அரங்கேறி இருக்கு. அந்த ஸ்கூலினுடைய கழிப்பறையில ரத்தக்கரை இருக்கிறத பார்த்த துப்புரவு தொழிலாளி அந்த பள்ளிக்கூடத்தினுடைய முதல்வர்கிட்ட இந்த மாதிரி நம்ம கழிவறையில ரத்தக்கரை இருக்கு, யாருக்கும் மாதவிடாய் போல இருக்கு அப்படின்னு தகவல் தெரிவிச்சிருக்காங்க, ரொம்ப கடமை உணர்ச்சியோட. இந்த தகவலை தெரிஞ்சுக்கிட்ட பள்ளிக்கூடத்தினுடைய முதல்வர், அவங்க அதை விட கடமை உணர்ச்சி மிக்கவங்களா இருப்பாங்க போல, உடனே 5வது படிக்கிற குழந்தைகள்ல இருந்து 10வது படிக்கிற குழந்தைங்க வரைக்கும் இவங்க ஒரு விசாரணை நடத்தியிருக்காங்க. ஒரு ஹாலுக்கு வர வச்சு ஒரு விசாரணை நடத்தியிருக்காங்க. இன்னைக்கு யாருக்கு மாதவிடாய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க. இதுல குழந்தைங்கள்லாம் எனக்கு இல்லை எனக்கு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதுல உண்மையாவே இருந்த ஒரு மாணவிக்கு மாதவிடாய் இருந்திருக்கு. அந்த குழந்தை சங்கடத்துல பயத்துல இவங்க ஏதாவது அடிப்பாங்களோ திட்டுவாங்களோன்ற பயம் இருக்கதானே செய்யும் ஒரு குழந்தைக்கு. அந்த குழந்தையும் எனக்கும் மாதவிடாய் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல திருப்தி அடையாத அந்த ஆசிரியர்கள், பியூனு, இந்த ஸ்கூலினுடைய முதல்வர் எல்லாரும் சேர்ந்து குழந்தைங்களுடைய உள்ளாடைய கழட்டி ஒரு ஒருத்தரையா கழட்ட சொல்லி செக் பண்ணியிருக்காங்க யாருக்கு இன்னைக்கு பீரியட்ஸ் அப்படின்னு சொல்லி. இது எவ்வளவு ஒரு கேவலமான அசிங்கமான ஒரு விஷயம். யாருக்கு மாதவிடாய் இருந்தாலும் இவங்களுக்கு என்ன பண்ணுது, அது கழிவறையில தானே இருக்கு, அதை சுத்தம் பண்றது தானே அந்த துப்புரவு தொழிலாளருடைய வேலை, இங்க ரத்தக்கரை படிஞ்சிருக்கு அப்படின்னு முதல்வர்கிட்ட சொல்றது அவங்களுடைய வேலை கிடையாது. அதனால யாருமே அவங்களுடைய வேலையை சரியா செய்யல. இதனால குழந்தைகளுக்கு பயங்கரமான மன உளைச்சல் ஏற்படுத்தியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அதுல ஒரு குழந்தைக்கு மாதவிடாய் இருந்தது இல்லையா, அந்த குழந்தை உடனே அவங்க அப்பா அம்மாட்ட போய் இந்த மாதிரி எனக்கு இருந்தது, அவங்க என்னை பார்த்துட்டு எல்லா சக மாணவிகள் முன்னாடி என்னை ரொம்ப கடுமையா திட்டிட்டாங்க, ரொம்ப கேவலமா ட்ரீட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பெற்றோர்கிட்ட போய் சொல்லி அழுது இருக்கு அந்த குழந்தை. இந்த குழந்தை மட்டும் இல்ல, மற்ற குழந்தைங்களை செக் பண்ணாங்கல்ல, அந்த குழந்தைங்களும் தன்னுடைய பெற்றோர்கிட்ட இந்த மாதிரி வீட்டுல சொல்லியிருக்காங்க, ஸ்கூல்ல வந்து இந்த மாதிரி எங்களை செக் பண்ணாங்க, உள்ளாடையெல்லாம் கழட்டி செக் பண்ணாங்க, யாருக்கு வந்து பீரியட்ஸ்ன்னு சொல்லி, இதனால எங்களுக்கு ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சுன்னு சொல்லி குழந்தைங்க வீட்டில் போய் பெற்றோர்கிட்ட அழுது இருக்காங்க. உடனே அடுத்த நாள் எல்லா பேரண்ட்ஸும் சேர்ந்து அந்த ஸ்கூலுக்கு வந்து ஸ்கூலை முற்றுகையிட்டு இது எப்படி நடக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய போராட்டத்தை பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்கூல் முதல்வரை உடனே கைது பண்ணணும் அப்படின்னு பெரிய போராட்டம் பண்ணதுல போலீஸ் வந்திருக்காங்க. போலீஸ் வந்து விசாரணை நடத்தினதுல உண்மையாவே அந்த ஸ்கூலினுடைய முதல்வர் ஒரு ஹாலுக்கு வர வச்சு அந்த மாணவிகளை உள்ளாடைகளை கழட்டி சோதனை செஞ்சதும், இதுல ஒரு குழந்தைக்கு பீரியட்ஸ் இருந்த குழந்தைய கூப்பிட்டு எல்லாரும் முன்னாடியும் கண்ணா பின்னான அசிங்கமான வார்த்தைகளால திட்டினதும் தெரிய வந்ததுல அந்த முதல்வரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த 12 மாணவிகளையும் செக் பண்ண அந்த பியூனை கைது பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்கூலினுடைய அறங்காவலர், முதல்வர், 4 ஆசிரியர்கள், பியூன் உட்பட இவங்க மேல எல்லாம் போக்சோ சட்டம் போக்சோ சட்டத்தின் மூலியமா வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனா இது பத்தாது, அவங்கள கண்டிப்பா கைது செஞ்சு அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்றது தான் பெற்றோர்களுடைய கோரிக்கையா இருக்கு. இதுல பெற்றோர் சொன்ன இன்னொரு விஷயம் தான் ஹைலைட் என்னன்னா, மாதவிடாய் பத்தின புரிதலை தெளிவை குழந்தைகளுக்கு ஏற்படுத்தாம ஒரு பாடமா சொல்லி கொடுக்காம அதை அருவருக்கத்தக்க ஒரு விஷயமா இவங்க மனசுல புகுத்தி இதனால மன அழுத்தத்தை கொடுத்தது மிகப்பெரிய தவறு. அதனால கண்டிப்பா இந்த ஸ்கூலினுடைய முதல்வர், ஒரு படிச்சவங்க பண்ற வேலையா, ஒரு டீச்சர், ஒரு முதல்வர், ஒரு பிரின்சிபல் பண்ற வேலையா இது அப்படின்றது தான் மக்களுடைய மிகப்பெரிய கொந்தளிப்புக்கு காரணமாவே இருந்திருக்கு. அந்த முதல்வரை கண்டிப்பா இந்த சட்டம் தண்டிச்சே ஆகணும்னு தான் பெற்றோருடைய கோரிக்கையா இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம ஊர்ல அந்த மாதிரி எந்த ஒரு அநியாயமும் நடக்கல, நடக்கவும் கூடாது. நம்ம ஊர்ல குழந்தைகளுக்கு நீங்க பேரண்ட்ஸா இருந்தாலும் டீச்சரா இருந்தாலும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் உங்களுடைய மாணவிகளுக்கும் பீரியட்ஸ் பத்தின அவேர்னஸை சொல்லிக் கொடுங்க. அது ஏதோ தீண்டத்தகாத விஷயமோ மறைக்க வேண்டிய விஷயமோ அருவருக்கிற விஷயமோ கிடையாது. அது ஒரு இயற்கை உபாதை. எப்படி சிறுநீர் கழிக்கிறோமோ, எப்படி மலம் கழிக்கிறோமோ, எப்படி நம்ம உடம்புல இருந்து வியர்வை வெளியாகிறதோ, எப்படி தும்முறமோ இருமுறமோ, அது மாதிரி அதுவும் ஒரு இயற்கை உபாதை தான். அந்த இயற்கை தான். அந்த இயற்கையை சொல்றதுக்கு வெக்கப்படாதீங்க, தயங்காதீங்க. எப்போ உங்களுக்கு பீரியட்ஸ் ஆனாலும் கூட இருந்த பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லுங்க, இல்ல டீச்சர்ஸ் கிட்ட சொல்லுங்க, இல்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுங்க. அதற்கான நடவடிக்கை, அடுத்த நடவடிக்கை என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்கன்னு ஒரு விழிப்புணர்வை சொல்லி கொடுத்து வளர்க்கணும். இது நம்ம எல்லாருடைய கடமை.
தீமைக்கெதிராய் நானும் வருவேன், தனி ஒருவனாய் உன் முன் படையெடுத்து.